சிம்ம ராசி சிம்மத்துக்கு வந்து பாருங்க, ஜென்மத்திலே செவ்வாய் கேது இணைவு. ஜென்மத்திலே செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க. சிம்மம் ஆல்ரெடி நாங்கள் பெரிய கோவக்காரங்க, ஆல்ரெடி நாங்கள் பெருசாக வந்து யாராவது எங்களை வந்து கொஞ்சம் அவமரியாதையாக பேசினா கூட பெருசாக ரியாக்ட் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவம் சட்டுன்னு வந்துடும், பட்டுன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க, சட்டுன்னு ஆத்திரப்படுவாங்க அப்படின்னு நண்பர்கள் இந்த 2.5 வருஷமும் இந்த 5 விஷயத்தை மறந்துடக்கூடாது.
ரிஷபராசி அன்பர்கள்.
சரி, இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இந்த 5 விஷயத்த சனி என்ன பண்ணுவார்? இந்த 5 விஷயத்தை ஒண்ணுமே கண்டுக்க மாட்டார். அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி அவர் இருப்பார். ஆனா அவரு தான் பாவம் சம்பந்தமே இல்லாதவராட்டம் இருக்காரே, அவரு ரொம்ப நல்லவர் அப்படின்னு நம்பி நீங்க நிறைய விஷயம் செய்யாதீங்க. பிளஸ் இருக்கு சிம்மத்துக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. சனி உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 and 7, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான். ஆன் the whole இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த விதத்துல எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, இந்த 2.5 வருஷமும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி சிம்மத்துக்கு வந்து பாருங்க, ஜென்மத்திலே செவ்வாய் கேது இணைவு. ஜென்மத்திலே செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க. சிம்மம் ஆல்ரெடி நாங்கள் பெரிய கோவக்காரங்க, ஆல்ரெடி நாங்கள் பெருசாக வந்து யாராவது எங்களை வந்து கொஞ்சம் அவமரியாதையாக பேசினா கூட பெருசாக ரியாக்ட் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவம் சட்டுன்னு வந்துடும், பட்டுன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க, சட்டுன்னு ஆத்திரப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். பெருசா வந்து பாருங்க, யார் கூடயும் ஒட்டணும் தோணுச்சு, இந்த மனுஷங்களே இப்படிதான்ப்பா, இந்த சொந்தக்காரங்களே இப்படிதான்ப்பா, இந்த ஃப்ரெண்ட்ஸே இப்படிதான்ப்பா அப்படின்னு எல்லார் மேலேயும் ஒரு விட்டேத்தியான ஃபீலிங் வரும். அதாவது விட்டதட ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதுக்கும் மேல ஜென்ம கேது இருக்கிறதுனால நமக்கு உட்கார்ந்து நிறைய யோசிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு நாளைக்கு இது நடக்கும்ன்ற மாதிரி தோணுதுப்பா, ஏதோ ஒரு தப்பு நடக்கும்ன்ற மாதிரி தோணுதுப்பா, ஏதோ ஒரு நல்லது நடக்கும்ன்ற மாதிரி தோணுதுப்பா அப்படின்னு நம்ம ஆழ்மனது என்ன சொல்லுதோ அதை உங்களால கரெக்டா கேட்க முடியும். அது நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இறை உணர்வு, அதாவது கடவுளை கும்பிடணும் அப்படின்ற நிறைய நாட்டம் வரும். தன்னை தானே சுருக்கி கொள்ளுது. எனக்கு யார் கூடயும் பெருசா பழக பிடிக்கலப்பா, கடவுளை பார்த்தா ஹாப்பியா இருக்கு, மற்ற எதுவும் எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் வரும். இதெல்லாம் பிளஸ்ஸா மைனஸ் ஆனா பிளஸ் தானே, மைனஸ் ஒன்றும் இல்லையே. சரி, ஆடி மாதம் 12ஆம் தேதி செவ்வாய் வந்து பாருங்க, சிம்மத்துல இருந்து, அதாவது லக்னத்துல இருந்து 2ஆம் பாவத்துக்கு வராரு. அவரோட சுயஸ்தானத்துல இருந்து 2ஆம் பாவத்துக்கு வரார். இந்த 2ஆம் பாவத்துக்கு வர செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னும் போது நம்ம பேச்சு வந்து பெரிய லெவல்ல கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சிம்மம் எப்பயுமே வந்து நேருக்கு நேர் பேசக்கூடியவங்க, நடிக்க தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது. அப்ப யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பேசிட்டாங்கன்னா டைரக்டா ரியாக்ட் பண்ணிடுவாங்க, டைரக்டா பேசிடுவாங்க, நிதர்சனமா பேசிடுவாங்க. அப்ப மேக்சிமம் யார் கூடயும் பேசாம இருந்துடுறது நல்லது. அப்படி பேசினாலும் நம்மளுக்கு ஒரு அந்த இடத்துல பிடிக்கலையா கம்முன்னு வந்துடலாம். இக்னோரன்ஸ் அப்படின்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல ராகு. கலத்திரஸ்தானத்துல ராகு அப்படின் போது லைஃப் பார்ட்னருக்கும் எனக்கும் பெருசா ஒத்து வராது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மேலோங்கும். பியாண்ட் that குருனோட பார்வை இருக்கிறதுனால அது ஓவர் கம் ஆயிடும், கவலையப்பட வேண்டாம். சனி எட்டாம் பாவம் அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி அப்படின்றதுனால நானே வந்து ரெகுலரா சொல்லியிருப்பேன், சிம்மராசி அன்பர்களே 5 விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஒண்ணு, கை இருப்பு. எவ்வளோ காசு இருக்கு அப்படின்னாலும் அது சில நூறு இருக்கு, சில ஆயிரம் இருக்கு, சில லட்சம் இருக்கு அப்படின்னாலும் சனி பகவான் கரைக்க பார்ப்பாரு. யார் மூலியமா கரைக்க பார்ப்பாரு? நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்க, நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்க, நம்மளுக்கு பல காலத்துல நிறைய உதவிகளை செஞ்சவங்க, அவங்க மூலியமா தான் கரைக்க பார்ப்பாரு. அதனால நீங்க வந்து கொஞ்சம் காஷியஸா இருங்க, கொடுக்காதீங்க. அப்படி மிஞ்சி கொடுக்கணும் அப்படின்னா திரும்பி வரும்னு எதிர்பார்க்காதீங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் வந்து தேவையில்லாம யார்கிட்டயும் நிறைய பேச வேணாம், ஹாய் பை அந்த ரிலேஷன்ஷிப்ல மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். மூணாம் விஷயம் என்னது, அதாவது தேர்ட் விஷயம் என்னது, தேர்ட் திங் என்ன அப்படின்னா நம்ம ஃபேமிலியில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். எந்த பஞ்சாயத்தும் நீங்க முன்னின்னு நடத்த வேண்டாம், யாரோ நேரம் நல்லா இருக்கவங்க அதை தீர்த்து வச்சுக்கிட்டோம், நீங்க சைலண்டா வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நாலாவது நம்ம சுற்றுப்புற சூழல், அதாவது நம்ம எதிர் வீட்டு ஆண்டி, பக்கத்து வீட்டு ஆண்டி, 4 தெரு தள்ளி இருக்க ஆன்ட்டிக்கும் நம்மளுக்கும் ஒத்தே வராது, அந்த அங்கிளுக்கும் நம்மளுக்கும் தேவையில்லாத சண்டை வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும், பெருசா இக்னோர் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அஞ்சாவது ஆரோக்கியம். ஆரோக்கியத்துல சில பல குறைபாடுகள் வரும், அப்போ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது சொல்லியிருப்பேன். சிம்மராசி அன்பர்கள் இந்த 2.5 வருஷமும் இந்த 5 விஷயத்தை மறந்துடக்கூடாது. சரி, இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இந்த 5 விஷயத்த சனி என்ன பண்ணுவார்? இந்த 5 விஷயத்தை ஒண்ணுமே கண்டுக்க மாட்டார். அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி அவர் இருப்பார். ஆனா அவரு தான் பாவம் சம்பந்தமே இல்லாதவராட்டம் இருக்காரே, அவரு ரொம்ப நல்லவரு அப்படின்னு நம்பி நீங்க நிறைய விஷயம் செய்யாதீங்க. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அப்ப இந்த 4.5 மாசம் என்னங்க, ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம் சிம்மம், கவலையே பட வேண்டாம். அதுக்கு மேல குரு உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார் இல்லைங்களா, லாபஸ்தான குரு. பியாண்ட் that இந்த 4.5 மாசம் ரொம்ப ஃப்ரீ சிம்மத்துக்கு வந்து பாருங்க, ஜாலி ஜாலி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு பிளஸ் இருக்கு சிம்மத்துக்கு, அது என்ன அப்படின்னா இந்த அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. சனி உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 and 7, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு இப்ப நான் தான் சிம்மம்னு வச்சுக்கோங்களேன், நான் சிம்மம் இல்லை, என்னை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பட் இருந்தாலும் அந்த ஆளுமையில எனக்கு இல்லை இல்லைங்களா. சிம்மம் ஒரு லெஜெண்டா இருப்பாங்க பார்க்கும்போதே, நம்ம புஸ்கு புஸ்குன்னு இருக்கும். சிம்மம் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 தான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 6 and 7 வந்து சனி. அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன். இப்ப நான் சிம்மம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இப்ப நான் என்ன நினைப்பேன், என்னோட ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னும் போது எனக்கு கடனை குறிச்சு நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். கடனே இல்லாம இருந்தா நான் நல்லா இருப்பேன்ப்பா. எங்க வீட்டுல பாருங்க, ஏசி வந்து இஎம்ஐ, Fridge credit card, washing machine credit card, sofa credit card, வீடு LIC, இப்படி எல்லாமே லோனில் இருக்குது. இந்த எந்த லோனும் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பகையாளிகளே இல்லாமல் எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு உடம்புல நோயே இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி இந்த மூணு கடன், நோய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகளை குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. இவ்வளோ ஆசைகள் இருக்குன்னா அதில் இவ்வளோத்த சனி பகவான் நிறைவேற்றுவார். இது அஷ்டமத்து சனி வக்ரகதி அடையிறதுனால, லார்ட் ஆஃப் சிக்ஸ் வக்ரகதி அடையிறதுனால இப்படி ஒரு ப்ளஸும் வருது. கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு ஒரு லட்டு கொடுத்து இன்னொரு லட்டும் கொடுக்குற மாதிரி, புரியுதுங்களா? அது சனி கொடுக்க போறாரு. அதே மாதிரி கலத்திரஸ்தான அதிபதி தான் வந்து உங்களுக்கு சனி பகவான். அவன் கலத்திரஸ்தானத்துக்கும் சனி தான் அதிபன். அப்ப நீங்க சிம்மராசி அன்பர்கள் உங்க ஒய்ஃப் குறிச்சு, நீங்க ஜென்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் குறிச்சு, நீங்க லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் குறிச்சு, எங்க ஹஸ்பண்ட் என்னை வந்து பாருங்க தலைமையில தூக்கி வச்சு தாங்கணும். இந்த சோருங்கி குலாம் அப்படிம்பாங்க. அதாவது என்னன்னா, எங்க ஒய்ஃப் சொல்ற பேச்சு நான் மீறவே மாட்டேன், எங்க ஹஸ்பண்ட் சொல்ற பேச்சை நான் மீறவே மாட்டேன். அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுக்காரர் என்னை கேட்டுட்டு தான் பாத்ரூம் கூட போனவங்க, எங்க ஒய்ஃப் என்னை கேட்டுட்டு தான் தண்ணி கூட குடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சிலருக்கு அந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? எனக்கு கூட நிறைய முறை அந்த மாதிரி ஆசையெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் நடக்காது. பியாண்ட் that இப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அவங்கள பாக்குறோமே, அவங்களே எப்படி இருக்காங்க. நம்ம எப்பயுமே யாரையாவது ஒருத்தவங்களை கம்பேர் பண்ணிப்போம். ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு நல்ல விஷயம்ன்றது இருக்கும். அவங்க நம்மளை பார்த்து கம்பேர் பண்ற மாதிரி நம்ம கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஆனா அது நம்மளுக்கு தெரியாது. அவங்க கிட்ட இருக்க விஷயம் வச்சு அவங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கேன், நம்மளுக்கு இல்லவே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்க ஸ்பௌஸ், உங்களோட பார்ட்னர் சார்ந்து, அதாவது பார்ட்னர்ஸ்னா உங்களோட ஹஸ்பண்டு, உங்களோட ஒய்ஃப் சார்ந்து உங்களுக்கு பல கனவுகள் இருக்கு அப்படின்னா சிலதை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம கலத்திரஸ்தானத்து, அதாவது ஏழாம் பாவத்தினோட அதிபன் சனி பகவான் அப்படின்றதால இந்த ஏழாம் பாவம்ன்றது கலத்திரஸ்தானத்தை மட்டும் குறிக்கிறது இல்ல. நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்குது. என் பிசினஸ் பார்ட்னர் ஓவரா ரவுஸ் பண்றான்ப்பா, செம்ம ஆட்டிடியூட் காமிக்கிறான், செம்ம திமிரா பிஹேவ் பண்றான், அவன் கண்டி ரொம்ப பொலைட்டா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அவனை குறிச்சு, இல்ல உங்க பிசினஸ் பார்ட்னர் லேடியா இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைய குறிச்சு உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கு, ஆசைகள் இருக்கு அப்படின்னா அந்த ஆசைகள்ல சிலவற்றை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பார். இது ஒரு பெரிய பிளஸ். ஓகேங்களா? 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் போது தொழில ஒரு பிரம்மாண்டம், தொழில ஒரு அபரிவிதமான வளர்ச்சி கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த ஆடி மாதம் 10ஆம் தேதி 10ஆம் பாவத்துல இருக்க சுக்கிரன் 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல குருங்க. ஆல்ரெடி லாபஸ்தானத்துல குரு. என்ன தொழில் செய்றீங்களோ அதுக்கான வருமானத்தை சாலிடா கொடுத்துருவார் குரு. சுக்கிரனும் போய் இணையிறார் 11ஆம் பாவத்துல. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, பயங்கரமான அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான அதிர்ஷ்டம் அப்படின்னும் போது நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சாதா ஓட்டு வீட்டில் இருக்கோங்க, நாங்கள் பங்களா கட்டிடலாமா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. அவங்கவுங்க ஒரு செய்யக்கூடிய தொழில், அவங்களுடைய ஒரு படிப்பு, அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த குரு சுக்கிர இணைவு கொடுக்கும். இதை வந்து மகாலட்சுமி யோகம் அப்படிம்பாங்க.
11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல போய் உட்கார்றாங்க. 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல சூரியன். இது வந்து நம்ம ஏதோ வந்து அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம நம்ம விரயம் பண்ணலாம், இல்ல அரசாங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து செலவு பண்ணலாம், இல்ல மாமனாருக்கு உடல்நல குறைபாடுனால ஏதோ ஒரு செலவு பண்ணலாம், ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் வரலாம். அந்த செலவு விரயம்ன்றது உடல்நல உபாதைகள்னாலும் வரலாம். புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாசம் 26ஆம் தேதி தான் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இந்த மாசம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா புதன் வக்ரமா இருக்காரு. அதனால என்ன, நம்ம பெரிய லெவல்ல யாருக்கிட்டயும் வாக்கு கொடுக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் விஷயம், படிக்கிற பிள்ளைங்க படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும், கவனம் சிதறும், ரொம்ப சிம்பிள். மற்றபடி ஆன் the whole இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த விதத்துல எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, இந்த 2.5 வருஷமும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, சனியே வழிபாடு பண்ணணும். ஒண்ணு, சனியே ரொம்ப அழகா வழிபாடு பண்ணணும். அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளியில இருக்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம் போயிட்டு சனியை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை, இந்த சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பொழிச்சலூர்ல சனி வந்து சின்முத்திரையோடு இருப்பாரு, அதுவும் அகஸ்தீஸ்வரர் ஆலயம் தான். அங்க போய் வழிபாடு பண்றது அப்படின்றது அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க 50% தான். உங்க சுய ஜாதகம் 50%, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் 100% உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.